நம் தமிழ்நாட்டை சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு சேரர், சோழர், பாண்டியர் என்ற முப்பெரும் மன்னர்கள் ஆட்சி செய்து வந்தனர். சோழ வள நாடு சோறுடைத்த நாடு என்பர். அதற்கேற்ப சேரர் பாண்டியரை விட சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்திலேயே மக்கள் எந்த குறையுமின்றி இன்பமாக வாழ்ந்து வந்தனர். சோழர்களின் ஆட்சி காலத்தில் மிகச்சிறந்த அரசராக விளங்கியவர் ராஜராஜ சோழன் ஆவார். ராஜராஜ சோழன் சுந்தர சோழன் மற்றும் வானன்மாதேவிக்கு மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். இவருக்கு முன் ஆதித்த கரிகாலன் என்ற சகோதரனும் குந்தவை என்ற சகோதரியும் பிறந்திருந்தனர். ராஜராஜ சோழனின் இயற்பெயர் அருண்மொழிவர்மன் அல்லது அருள்மொழிவர்மன் என்பதாகும். இவரது சித்தப்பா பெயர் உத்தம சோழன். சுந்தர சோழனின் ஆட்சிக்கு பிறகு அவரது மூத்த வாரிசான ஆதித்த கரிகாலன் ஆட்சியை வழிநடத்துவதாக இருந்தது. ஆனால் அப்போதிருந்த போட்டிகள் மற்றும் சூழ்ச்சிகள் காரணமாக ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டார். அதனால் ராஜராஜ சோழனின் சித்தப்பாவான உத்தம சோழன் ஆட்சி பொறுப்பேற்றார். சிறிது காலத்தில் உத்தம சோழனும் இறந்துவிட அருண்மொழிவர்மன் சோழர்களின் அரசனாக அரியணையில் அமர்த்தப்பட்டார். இவருடைய ஆட்சி காலம் கிபி 985 முதல் கிபி 1014 வரை ஆகும். அன்று முதல் இவர் முதலாம் ராஜராஜ சோழன் என்று அழைக்கப்பட்டார். ராஜராஜ சோழன் அரியணையில் அமர்ந்த பிறகு யாரும் எதிர்பாராத ஒரு மாபெரும் சோழ பேரரசை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சோழர்களின் வரலாற்றுக்கு அடித்தளமாக இருந்த விஜயாலய சோழன் மற்றும் முத்தரையர்களை வீழ்த்தி தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாம் thanjavur நகரத்தை கைப்பற்றி அதனை சோழர்களின் தலைநகரமாகவும் ஆக்கினார். தமிழகத்தின் மைய பகுதியில் இருந்த தஞ்சாவூரில் காவிரி தாயானவள் வற்றாத நதியாக ஓடி அரசன் முதல் பாமர மக்கள் வரை சிறப்புடன் வாழ வகை செய்தாள். இதனால் எப்போதுமே சோழ நகரம் திருவிழா கோலம் கொண்டிருக்கும். சோழர்களின் ஆட்சி வரலாற்றிலேயே ராஜராஜ சோழன் ஆட்சி செய்த காலமே தமிழ்நாட்டின் பொற்காலம் என பெயர் பெற்றது. சோழர்கள் எத்தனையோ கோவில்களை கட்டியிருந்தாலும் ராஜராஜ சோழன் சிவபக்தன் என்பதால் அவர்களின் பெருமை, கலாச்சாரம், பாரம்பரியம் இவை அனைத்திற்கும் சான்றாகவும் தென்னிந்திய வரலாற்றிலேயே அழிக்க முடியாத முத்திரையை பதிக்குமாறும் ஒரு கோவிலை கட்ட எண்ணினான். அதுதான் இன்று தமிழ்நாட்டு மக்களாகிய நமக்கு பெருமை தரக்கூடிய Thanjai பெரிய கோவில் ஆகும்.
ஏனெனில் இவ்வுலகிலேயே எவரும் செய்ய முடியாத மாபெரும் சாதனைகளை இக்கோவிலின் வழியாக சோழர்கள் நிரூபித்து காட்டியுள்ளனர். Thanjai பெரிய கோவிலே அதிசயம் என்றாலும் பல ஆச்சரியமூட்டும் தகவல்கள் இங்குள்ளன. கிபி 1003 தொடங்கி கிபி 1010 இக்கோவிலை கட்டி முடித்துள்ளனர். சோழர்களின் மிக பெரிய திறமை வாய்ந்த கைவினை கலைஞர்கள், சிற்பிகள், சிறந்த பொறியாளர்களை கொண்டு வெறும் 7 ஆண்டுகளில் இக்கோவிலை கட்டி முடித்தனர். மூலவராக பெருவுடையாரும் தாயார் பெரிய நாயகியும் உள்ளனர். தலவிருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் சிவகங்கை ஆகும். தமிழில் உயிரெழுத்துக்கள் 12. இக்கோவிலிலுள்ள சிவலிங்கத்தின் உயரமும் 12 அடி. தமிழில் மெய்யெழுத்துக்கள் 18. சிவலிங்கத்தின் பீடத்தின் உயரமும் 18 அடியாகும். தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. இக்கோவிலின் கோபுரத்தின் உயரமும் 216 அடி. தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் 247. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் இடையே உள்ள இடைவெளி 247 அடி ஆகும். மேலும் இக்கோவிலிலுள்ள நந்தியின் உயரம் 13 அடியாகவும் அகலம் 16 அடியாகவும் உள்ளது. இதிலிருந்து மாமன்னன் raja raja solan தமிழ் மொழியின் மேல் எவ்வளவு பற்று வைத்திருந்தார் என்பது விளங்குகின்றது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். இதில் ஆச்சரியமூட்டும் விஷயம் என்னவென்றால் கோவில் கோபுரத்தின் நிழல் கீழே விழுவதில்லை. அத்தகைய மாபெரும் சிறப்புடன் இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோவிலில் அமைந்துள்ள வடிவமைப்புகள் அனைத்தும் பிரமிடு வடிவ கட்டமைப்புகள் ஆகும். கோவிலின் சுற்று வட்டம் சுமார் 29 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் பெரிய கோவிலின் சுவர்கள் மற்றும் மண்டபங்களை மிகவும் நேர்த்தியான வடிவத்திலும் உயர்ந்த கட்டிடங்களாகவும் கட்டியுள்ளனர். இக்கோவிலில் சிற்பங்கள், புராண காட்சிகள், தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களை சித்தரிக்கும் படங்களும் வரையப்பட்டுள்ளன. மேலும் சோழர்களின் வாழ்க்கை முறை, கலாச்சாரம் மற்றும் அவர்களின் சாதனைகள் அனைத்தும் இங்கு சிற்பங்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்புகளை உள்ளடக்கிய இக்கோவிலின் அஸ்திவாரம் வெறும் 5 அடிதானாம். எத்தனையோ எத்தனையோ படையெடுப்புகள் மற்றும் ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் 1000 வருடங்களை கடந்து இன்றளவும் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் நிலைத்து நிற்கும் தஞ்சாவூர் பெரிய கோவில் சோழர்களின் கட்டிடக்கலைக்கு ஒரு சான்றாகும். கோவிலின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கும் வகையில் இக்கோவில் 1987ஆம் ஆண்டு யுனெஸ்கோவில் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. முழுவதும் கற்களால் ஆன பெரிய கோவிலின் எடை சுமார் 1,40,000 டன் என்கிறார்கள் கட்டடக்கலை நிபுணர்கள். ராஜராஜ சோழன் கோவில் கட்டுமானத்தின் போது யார் யாருக்கெல்லாம் பங்களிப்பு இருக்கிறதோ அவர்களை பற்றிய தகவல்கள் எல்லாம் அப்படியே கல்வெட்டில் பொறிக்கச் செய்துள்ளார் என்பது மிகப்பெரிய விஷயமாகும். இத்தகைய விஷயங்களிலிருந்தே தெரிகிறது ராஜராஜ சோழன் மக்களின் மீது எவ்வளவு அன்பும் அக்கறையும் மதிப்பும் வைத்திருந்தார் என்பது. ஆகவே தஞ்சாவூர் பெரிய கோவில் அன்றைய வாழ்வியலின் வெற்றி சின்னமாகவும் ஒரு நதிக்கரை நாகரிகத்தின் வெளிப்பாடாகவும் சோழர்களின் என்றும் அழியாத மறவாத வரலாற்று சின்னமாகவும் விளங்குகின்றது. இத்தகைய சிறப்பு வேறெந்த கோவிலுக்கும் இல்லை. இக்கோவிலில் ராஜராஜ சோழன் காலத்தில் ராஜராஜேஸ்வரம் என்றும் அழைக்கப்பட்டது. அதன் பிறகு peruvudaiyar kovil என்றும் பெரிய கோவில் என்றும் பிரகதீஸ்வரர் ஆலயம் என்றும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம் கிபி 1014 முடிவுக்கு வந்தது. அவர் ஆட்சி காலத்தில் செய்த எண்ணற்ற சிறப்புகள் அடுத்து வந்த எந்த மன்னராலையும் செய்ய முடியவில்லை. ராஜராஜ சோழன் நம்மிடம் விட்டு சென்ற அரிதிற்கரிய பொக்கிஷமாகிய தஞ்சாவூர் பெரிய கோவிலை என்றும் போற்றி பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும். நன்றி, வணக்கம்.